எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024வது ஆண்டு திங்கட்கிழமை. இது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான மார்கழி மாதத்தின் முதல் நாள். இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று இந்த இலையை உள்ள செடியை நாம் வீட்டில் நட்டு வைத்தோம் என்று சொன்னால் செல்வம் பல மடங்கு பெருகும் என்று சாஸ்திர ரீதியாக சொல்லப்படுகிறது. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள். பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார், நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மார்கழி மாதம் என்பது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னா, பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை எண்ணி மாதம் முழுவதும் விளக்கேற்றி ஸ்ரீகிருஷ்ணா ஸ்ரீ கோவிந்தா என்று சொல்லி அவனுடைய நாமங்களை கூறி வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அந்த பெருமாள் உங்களுடைய கோரிக்கைகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது ஐதீகம். மார்கழி மாதத்தினுடைய சிறப்பே அதுதான். மார்கழி மாதம் அப்படின்னாலே வழிபாட்டிற்கு உரிய மாதம், கோவிந்த நாமம் உரைக்கும் மாதம், மார்கழி மாதம் தடைகளை விரட்டி அடிக்கும் மாதம் அப்படின்னுட்டு அன்னையிலிருந்தே சொல்லப்பட்டு கொண்டுதான் வருகிறது. இந்த மார்கழி மாதத்துல எண்ணற்ற விதமான வழிபாடுகள் சொல்லப்படுகிறது. அதில் பணம் சேர, பொருள் சேர, செல்வங்கள் அதிகரிக்க, வீட்டில் தனதானியங்கள் அதிகரிக்க சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகள் சொல்லப்படுகிறது. அதில் மெயினான ஒரு விஷயந்தான் இந்த செடியை நாம் வீட்டில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் நட்டு வைக்கும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதில் ரெண்டு விதமான செடிகள் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லுகிறேன். இந்த ரெண்டு விதமான செடிகளும் சிறப்பு வாய்ந்தது தான். இந்த ரெண்டு செடிகளையும் வீட்டில் நட்டு வைத்து வளர்க்கும் போது சிறப்பு. மார்கழி மாதத்தின் முதல் நாள். முதல் செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி. எல்லாருக்குமே தெரியும், துளசி செடி என்பது பெருமாளுக்கு உரிய செடி. ஒரு பெருமாளின் வழிபாடு என்று சொல்லும் பொழுது துளசி இல்லாமல் அந்த பெருமாளின் வழிபாடு நிறைவு பெறாது. பெருமாளினுடைய வழிபாடு முழுவதுமாக நிறைவு பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு துளசி எடுத்து சுவாமி முன்னாடி வச்சு கும்பிட்டாதான் நீங்கள் எவ்வளோ பெரிய வழிபாடுகள் செய்தாலும் அந்த வழிபாட்டை பெருமாள் ஏற்றுக்கொள்வார்.
ஸோ இந்த துளசி செடியை இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று வீடுகளில் நட்டு வைத்து வளர்ப்பது என்பது சிறப்பு. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு நடுவில் மாடம் அமைத்து, துளசி மாடம் என்று அதனுடைய பெயர், அப்படி மாடம் அமைத்து துளசியை நட்டு வைத்து வளர்ப்பார்கள். இன்று அந்த சூழ்நிலை இல்லாமல் போயிற்று. ஏன்னா வீடு ரொம்ப சின்னதாயிடுச்சு, வீட்டுக்கு நடுவில் மாடம் வைத்து வளர்க்கிறது அப்படிங்கிறது இயலாத ஒன்றாயிடுச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய முன்புறத்திலோ பின்புறத்திலோ சைட்லேயோ எந்த இடத்தில் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கோ அந்த இடத்துல துளசி செடியை நட்டு வச்சு நீங்கள் வளர்க்க வேண்டும். இந்த துளசி செடியாகப்பட்டது தழைத்து வளர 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 வாடக்கூடாது. துளசி எப்போதும் வாடக்கூடாது. எந்த வீட்டில் துளசி வாடினாலும் அந்த வீட்டில் தரித்திரம் வந்து சேரும். அதனால துளசியை வாடாமல் பராமரிக்கணும். ஒன்றும் இல்லைங்க, காலையில் எந்திரிச்சு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நாம் சுற்றி இருக்கிற புல்லெல்லாம் எடுத்துட்டு முறையாக கவனித்தாலே அது நன்றாகவே வளர்ந்து வரும். ஸோ இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று துளசி செடியை நட்டு வைத்து வளர்த்து பாருங்க, எண்ணிலடங்கா நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் சிலருக்கெல்லாம் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். இந்த கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க மார்கழி முதல் நாள் அன்று துளசி செடியை நட்டு வச்சு அதை சரியான முறையில் தண்ணி ஊற்றி வளர்த்து தினமும் அந்த செடிக்கு தீபமேற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு கடன் தீரும் உபாயம் வந்து சேரும். எப்படி அந்த கடன் தீர வேண்டும் என்ற உபாயம் உங்களை வந்து சேரும். ஸோ இந்த கடன் பிரச்சனைக்கு முழு தீர்வினை கொடுக்கக்கூடியதும் பணப்பிரச்சனைக்கு முழு தீர்வினை கொடுக்கக்கூடியதுமாய் விளங்குவது இந்த துளசி செடி. ரெண்டாவது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதினா என்று சொல்லக்கூடிய செடி. இந்த புதினா செடி என்பது எல்லார் வீடுகளிலும் வளர்க்க வேண்டும். இந்த புதினா என்பது ஒரு நறுமணம் மிக்க ஒரு செடி. இந்த புதினா வளரக்கூடிய இடங்கள் எதுவாக இருப்பினும் அந்த இடத்திலே செல்வமழை பொழியும். செல்வங்கள் குறைவில்லாமல் வந்து சேருவதற்கும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்கும் குபேர கடாட்சம் வந்து சேருவதற்கும் இந்த புதினா செடியை வளர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு சின்ன தொட்டியில் மண்ணை கொட்டிட்டு அதில் புதினா செடிகளை, அதாவது அந்த தண்டுகளை நட்டு வச்சு அந்த மண்ணில் புதைச்சி வச்சோம்னா அதுலேருந்து வளரக்கூடிய அந்த இலைகள், செடிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமான நன்மையினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த புதினா அப்படிங்கிறது ஒரு 4-5 இலைகளை பறித்து உங்களோட பர்ஸில் எப்பயுமே வச்சுக்கிறது அப்படிங்கிறது செல்வ வளத்தை கொடுக்க செய்யக்கூடியதாக அமையும். இந்த புதினா இருக்கக்கூடிய இடத்துல எப்பயுமே தெய்வகடாட்சம், தெய்வ சக்தி, இறை சக்தி ஆகியவை அதிகமாக வந்து சேரும். குறைவில்லாத லக்ஷ்மி கடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ புதினா செடியும் நட்டு வைத்து வளருங்கள். இப்போ இதை நட்டு வச்சு வளர்க்கறதுங்கிறது மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று செய்யணும். ஒரு சின்ன சட்டியில், அதாவது மண் சட்டியில் நீங்கள் இந்த புதினா தண்டுகளை நட்டு வச்சு வளர்க்க வேண்டும். இது வந்து வளர வேண்டும். இந்த புதினா செடி வளர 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 உங்களுடைய வம்சமும் தழைக்கும். மார்கழி மாதம் முழுவதும் இந்த புதினா செடியை சரியாக பராமரித்து நல்லபடியாக வளர்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் எப்பேற்பட்ட பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் தொழில் ரீதியான பிரச்சனையும் அடியோடு தீருவதை இறைவனாலும் தடுக்க முடியாது. இறைவனாலும் தடுக்க முடியாது. ஸோ புதினா செடியையும் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று நட்டு வைத்து வளருங்கள். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ துளசி செடி, புதினா செடி மார்கழி மாதத்தில் நட்டு வைத்து வளர்ப்பது என்பது முதல் நாள். இந்த முறை மார்கழி மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமையிலேயே வருது. சூரியனுக்கு உகந்த கிழமை திங்கட்கிழமை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சூரியோதயத்தை, அதாவது எப்பயுமே செடிகளை நட்டு வைப்பது என்பது சூரியன் வந்த பிறகு தான் பண்ணணும். சூரியன் வரத்துக்கு முன்னாடியே நட்டு வைக்கக்கூடாது, சூரியன் மறைஞ்ச பின்னும் நட்டு வைக்கக்கூடாது. ஸோ திங்கட்கிழமை சூரிய ஹோரை, ஒரு 6 மணிக்கு சூரியன் உதிக்குதுன்னா 7 மணிக்குள்ள 6 to 7 இந்த டைம் தான் சூரிய ஹோரை என்று சொல்லுவோம். இந்த டைமிங்கில் மட்டும் இந்த ரெண்டு செடியையும் நட்டு வைத்து நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதும். உங்களுடைய வீட்டில் மார்கழி மாதம் முடிவதற்குள் இருக்கக்கூடிய சகல விதமான பணப்பிரச்சனைகளும் சகல விதமான தொழில் பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் அடியோடு நீங்கி செல்வகடாட்சம் பன்மடங்கு பெருகிடுங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.